பெற்றோர்கள் கேட்குற கேள்வி, என் குழந்தைக்கு நான் என்னெல்லாம் சொல்லித் தரணும், ஸ்கூலை தாண்டி படிப்பை தாண்டி வேற என்னெல்லாம் சொல்லித் தரணும் அப்படின்னு கேட்பாங்க. இன்னைக்கு ரொம்ப பெரிய மோகம் என்ன அப்படின்னா, என் குழந்தைக்கு இவ்வளோ கண்ட்ரி சொல்லி கொடுத்துருக்கேன், ஃப்ளாஷ் கார்ட்ஸ் காமிச்சிருக்கேன், ஃப்ரூட்ஸ் சொல்கிறாங்க, அனிமல்ஸ் சொல்கிறாங்க, காரை பற்றி சொல்கிறாங்க, இவ்வளோ எல்லாம் திருக்குறள் சொல்கிறாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எங்ககிட்ட இருக்கிற நிறைய அம்மாக்களுமே அதெல்லாம் ரொம்ப பெருமையாக அந்த சர்டிஃபிகேட்லாம் காமிக்கும்போது ஓகே, பாராட்டத்தகுந்த விஷயம்தான். ஆனால் அதே ப்ரெஷர் அந்த குழந்தைக்கு இந்த ஒரு மூணு வயசுல அஞ்சு வயசுல அதிகமான சுமையை வைக்கிற அம்மாக்கள் அந்த எதிர்பார்ப்போடு அந்த குழந்தையை வளர்த்திராதீங்க அப்படின்னு நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம். ஸோ இந்த தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த புக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்கறத காட்டிலும் திருக்குறள் சொல்லி கொடுக்கறத காட்டிலும் நான் அதிகமாக சொல்றது, ஒரு ரெண்டு வயசு குழந்தைய thank you சொல்றாங்க, சாரி சொல்றாங்க, அதாவது உணர்வுபூர்வமாக வளர்த்துங்க, வேல்யூஸோட வளர்த்துங்க, நல்ல ஹியூமனாக வளர்த்தணும்னா இந்த சின்ன சின்ன வார்த்தைகள் சொல்லணும்னு சொல்லுவேன். ஸோ எந்த குழந்தை அதிகமாக thank you சாரியும் சொல்லுதோ அந்த குழந்தை இயல்புலேயே ரொம்ப மனிதாபிமானத்தோடு இருக்காங்க. அதை அவங்க சொல்லணும்னா என்ன நடக்கணும்? பேரண்ட்ஸ் முதல்ல சொல்லணும். ஸோ பேரண்ட்ஸ் நிறைய thank you, நிறைய சாரி, நிறைய ப்ளீஸ் இதெல்லாம் நீங்கள் சொல்லும்போது இன்னைக்கு அது கொஞ்சம் கசப்பாக இருக்கலாம், வருத்தமாக இருக்கலாம். இவன் என்னோட குழந்தையுமே விடவே மாட்டாங்க, நீங்கள் சாரி சொன்னால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு சொல்லுவாங்க. அது ஒரு தவறான விஷயம் கிடையாது. அந்த குழந்தைக்கு நீ தப்பு பண்ணுனா அதை ஒத்துக்கோங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கிளியராக நம்ம ஒரு வெளிப்படையான தன்மையோட நம்ம அதை சாரி சொல்லும்போது அந்த குழந்தைக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு திருப்பி சாரி சொல்லாட்டியும் பின்னாடி கண்டிப்பாக அந்த குழந்தை எல்லா இடத்துலையுமே அவங்களும் அந்த சாரிக்கான ஒரு வேல்யூவை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த குழந்தைக்கு வந்து சோஷியல் வேல்யூஸ். எப்படி வேல்யூஸை சொல்லித்தரது? நீங்கள் ஏதாச்சியா ரோட்ல போகும்போது ஒரு நாய்க்குட்டி இருக்கு, அந்த நாய்க்குட்டி பார்க்கும்போது கண்ணா நம்ம வீட்டில் பிஸ்கட் இருந்துச்சு கொண்டு வந்து இந்த நாய்க்கு போட்டிருக்கலாம் இல்லையா, பாவம் பசியோடு இருக்கும் போல. அந்த மாதிரி குட்டி குட்டியா ஒரு அயன் பண்ற ஒருத்தர் இருக்காங்க, செப்பல் போடாம இருக்காங்க அப்படின்னா அங்க பாரு அந்த மாமா செப்பல் போடாம இருக்காங்க, கால் சுடு இல்லையா, செப்பல் நம்ம வீட்டில் பழசு இருந்துச்சு அது கூட கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம், இல்லை புது செப்பல் கூட வாங்கி கொடுக்கலாம், செப்பல் இல்லாமல் இருக்காங்க. ஸோ எம்பத்தி, அந்த குழந்தைக்கு கால் சுடும், இதுக்கு பசிக்கும், இது மழையில நனையுது அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை எம்பசைஸ் பண்ணி அதுக்கான விஷயங்களை நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிறைய சோசியல் வேல்யூஸை கத்துக்குவாங்க. இது பேரண்ட்ஸ் கிட்ட இல்லாட்டி அந்த குழந்தைகிட்ட வர்றது ரொம்ப ரேர் ஆயிரும். ஸோ இந்த thank you sorry சொல்லி கொடுக்குறீங்க. அதை விட ரொம்ப முக்கியமா ஒரு பொருளை கேட்ட உடனே வாங்கி கொடுக்கறத எந்த பேரண்ட்ஸுமே பண்ண வேண்டாம்னு சொல்லுவேன். அது எவ்வளோ அவசரமான பொருள், ஒரு அடிபட்டுருச்சு அதுக்கு மருந்து, காயத்துக்கு மருந்து வேற, மற்றபடி எப்பேற்பட்ட பொருளை கேட்டாலும் உடனே வாங்கி தரதை எந்த பேரண்ட்ஸும் பண்ண வேண்டாம். அது எதுக்குன்னு கேளுங்க. அது எந்த வயசுலயா இருந்தாலும் சரி, ரெண்டு வயசுலயோ நாலு வயசுலயோ, முக்கியமா என்ன எந்த காரணத்துக்காக அந்த பொருள் வேணும்னு கேளுங்க. என்ன யூஸ் பண்ண போறாங்க, யார் வச்சிருக்காங்க, எதனால கேட்கறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு வாங்கி தரேன், அடுத்த வாரம் வாங்கி தரேன், அம்மாக்கு பணம் வந்தோடனே வாங்கி தரேன், அப்பா கிட்ட நான் இந்த ரோட்ல போகும்போது வாங்கி தரேன் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி பொறுமையா அந்த பொருளை வாங்கி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கேட்ட உடனே வாங்கி கொடுக்குறோம். அடுத்தது ஒரு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ இல்லை ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் கேட்குறாங்கன்னா பேக்கெட்டோடு எடுத்து கொடுக்கறத தயவு செய்து பழக்காதீங்கன்னு சொல்லுவோம். முக்கியமா மூணு வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்க அடுத்தவங்களை பார்த்து காப்பி பண்றது, யார் என்ன பொருள் வச்சிருக்காங்களோ இல்ல பெரியவங்க தன்னை விட பெரிய குழந்தைகளை பார்த்து ரொம்ப அதிகமா ஆச்சரியப்படுவாங்க, ஆசைப்படுவாங்க அவங்களோட விளையாடணும்னு. அவங்கள பார்த்து அவங்களோட மேனரிசமை காப்பி பண்ணுவாங்க. அவங்க போட்டிருக்கிற மாதிரி ட்ரெஸ், அவங்க வச்சிருக்கிற மாதிரி டாய்ஸு, இது எல்லாத்தையும் ஆரம்பத்திலிருந்தே பழக்க வேண்டாம். நான் பார்க்குற சில பேரண்ட்ஸ் எல்லாம் பக்கத்து வீட்டு குழந்தை என்ன ஷூ போட்டிருக்காங்களோ, பக்கத்து வீட்டு குழந்தை என்ன டாய் வச்சிருக்காங்களோ அதை நம்ம குழந்தைக்கும் வாங்கி தரணுமே அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு வர்றதை நான் பார்க்குறேன். ஸோ தயவு செய்து அதை தவிர்த்துருங்க. உங்க குழந்தை என்ன பொருள் கேட்டாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் சார்ந்த விஷயங்களை, அணுகுமுறையை பார்த்துட்டு பொறுமையா வாங்கி கொடுக்கறத ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியான வேல்யூஸ் அந்த குழந்தைகிட்ட சொல்லி கொடுக்கும்போது they feel happy. நாளைக்கு எங்கே போனாலும் அந்த குழந்தைக்கு ஒரு இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்களால நிற்க முடியும். நம்ம கேட்டதுனே குழந்தை அழுகவே கூடாது, குழந்தை சிக்காகவே கூடாது, குழந்தை முகமே வாடக்கூடாது, குழந்தை நம்ம பெரிய அவார்ட் ஃபங்க்ஷனில் நிறைய சர்டிஃபிகேட்ஸும் அவார்ட்ஸும் மெடல்ஸும் வாங்கணும் அப்படின்னு சொல்றத தயவு செய்து தவிர்த்துக்கோங்க. இன்னொன்று மிக முக்கியமா, எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் வரணும்னு சொல்லி எங்கேயுமே வளர்த்திடாதீங்க. எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுன்னு சொல்லுங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக்கோன்னு சொல்லுங்க, லாஸ்ட் வந்தாலும் செலிப்ரேட் பண்றதை பண்ணுங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை பேரண்ட்ஸ் ரொம்ப கவனமாக செஞ்சாலே அந்த குழந்தைங்க பின்னாடி ஒரு ஒரு ஃப்யூச்சர் சிட்டிசனாக அவங்க பெருமைக்குரியவங்களா வருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நன்றி.